இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? எப்பவுமே அவசரம் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக யோசிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்க. எல்லாரும் யோசிக்கிற மாதிரி யோசிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் இவங்க எப்பவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. வித்தியாசமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படக்கூடியவங்கன்னா அந்த மகர ராசி அன்பர்கள் தான். அதே மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. திட்டமிட்டு பல காரியங்களை செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சிக்கனமானவங்களும் கூட. அதே மாதிரி கையில் திடீர்னு பணம் வரும், வந்த அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா அதை செலவு பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கக்குள்ளே கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். வருகின்ற நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க, கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு காரியங்களை நடத்தக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாக நிதானமாக இதை இப்படி செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி செயல்படக்கூடியவங்க. செலவுகள் வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகும். வரவுக்கேற்ற செலவு செய்கிறது இவங்களுக்கு ஒரு பிடித்தமான விஷயம். ஆனால் வருகின்ற நாட்களில் வரவுக்கு அதிகமாக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிலவும். உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்திங்கன்னா உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. வருகின்ற நாட்களில் உறவுகளோடு ஒட்டி உறவாடி மகிழ்ச்சிகரமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் லேத் பட்டறை வச்சுருக்கவங்க, இந்த மெக்கானிக் துறையில் இருக்கிறவங்க, காகித தொழிற்சாலை வச்சுருக்கவங்க, அதே மாதிரி சந்தையில் வேலை செய்கிறவங்க, சாலையோர நடைபாதையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்குலாம் வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ, சம்பள உயர்வோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க அல்லது ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு போட்டிருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு யோகமான காலகட்டம் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பெண்ணும் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருங்க. யாராவது உறவுகள் வந்து இந்த டைம் உங்ககிட்ட உதவி, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் கேட்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உதவ போய் ஏதாவது பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துடும். ரொம்ப கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில் காரணமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக முடியக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சகோதரரோ அல்லது சகோதரியோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனைவி இந்த டைமு ஆசையாக சின்ன சின்ன வார்த்தைகள் கூறுவாங்க. அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். வீண் வம்பு வர மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, நிதானமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் 6 மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லதுன்னு போய் கெட்ட பெயர் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வீண் பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீண் பிடிவாதம் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு புதிய வரவு இந்த டைமும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க, வரன் அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சியில் இந்த டைமு கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அந்த மகர ராசி என்பர்கள். அதே மாதிரி சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார்.
உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஒன்று செய்யலான்னு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க வேறு ஒன்று முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இதனால் இருவருக்கும் இடையிலே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. சனி பகவான் 2 மற்றும் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தொழிலில் சின்ன சின்ன சறுக்கல்களை இந்த டைம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு பணம் வரும். அதனால் உங்களுக்கு திக்குமுக்காட வைக்கும். ஏன்னா திடீர்னு பணம் வர்றதுனால நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டு இருக்கோம், இது வருமா வராதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு அந்த பணம் வர்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி கையில் காசு தங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எவ்வளோ பணம் வந்தாலுமே உடனடியாக அது செலவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழிலையோ உடனே அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுடைய கையில் வந்து கொஞ்சம் பணம் தங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கேது பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுவாங்க. அப்படி சென்று வரும்போது உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த பதட்டம், குழப்பம் இதெல்லாம் குறையும். பெரியவங்களுடைய ஆசையும் இந்த டைமு கிடைக்கும். முடிந்தால் ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கோ குடும்பத்தோடு சென்று வழிபட்டுட்டு வர்றது நல்லது. சொத்து விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வரவு செலவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கோபத்தை வந்து அதிகம் வெளிக்காட்ட வேண்டாம். அப்படி வெளியில் கோபத்தை வெளிக்காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்துரும். புதிய முதலீடு செய்யும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் புதிய முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 5ஆம் இடத்துல குருவும், 6ஆம் இடத்துல செவ்வாயும், 3ஆம் இடத்துல ராகுவும் சூரியனும் போட்டி போட்டு உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துற இடத்துல இருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஏழரை சனியோட பிடியிலிருந்து இப்போ வந்து தப்பிக்க போகிறீங்க. இந்த வருகின்ற வாரமும் ரொம்ப யோகமான வாரமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள், இங்கே போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தால் கூட உடனே பொண்ணு இல்லை அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தடை பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வரன் அமையக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது.
அவிட்டம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இதுநாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு நிலம் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். பிள்ளைங்க மூலமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல சம்பவம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சனீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, thank you.